அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நீங்கள் நினைத்தவரை வசியம் செய்ய இதை மட்டும் பண்ணுங்க போதும், சரிங்களா? இதே தாங்க வந்துட்டு இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து என்ன செய்யறது அப்படின்றது உங்களுக்கு புரியும், நீங்களாவே வந்து பண்ணலாம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப வந்து எளிமையான முறை இது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே வந்து போகலாங்க. இது செய்யறதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னாக்கா, இப்போ நம்ம வந்துட்டு படத்தில் காட்டியிருக்க மாதிரி ஒரு மண் குடுவை வந்து ஒன்று வாங்கி வாங்கிக்கோங்க. புதுசாக வந்து வாங்கணும், சரிங்களா? மண் குடுவை வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த மண் குடுவைக்குள்ளே வந்து போகிற மாதிரி ஒரு எலுமிச்சை பழம், சரிங்களா? அந்த எலுமிச்சை பழத்தில் நீங்கள் வந்து யாரை வந்து வசியம் பண்ணணுமோ அவங்களோட பேர் அதையை மட்டும் எழுதி இந்த மண் குடுவைக்குள்ளே வந்து போட்டுக்குங்க, சரிங்களா? மண் குடுவைக்குள்ளே போட்டுக்கின்னு, அதாவது அந்த பேர் வந்து எந்த கலர் பேனாவில் வந்து எழுதணும்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிகப்பு கலர் பேனாவால் வந்து எழுதணும். பேனாவால் எழுதிட்டு இதுக்குள்ளே போட்டுடுறீங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறீங்கனாக்கா, ஒரு மூணுக்கு மூணு இல்லைன்னா நாலுக்கு நாலு தகடில் மந்திரம் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து சாரி இது இந்த வீடியோ தொகுப்புலேயே வந்து கடைசியாக வந்து கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை வந்து அந்த தகடில் வந்து எழுதிக்கின்னு கீழே வந்துட்டு அந்த பொண்ணோட பேர் வந்து எழுதிக்கிங்க, சரிங்களா? அந்த பொ அந்த பொண்ணோட பேர் வந்து எழுதிக்கின்னு, பொண்ணு வசியம் பண்ணுறதுனா பெண் பேர் எழுதுங்க, இல்லை ஆணை வசியம் பண்ணுறதுனாக்கா ஆணோட பேர் வந்து எழுதிக்கிங்க. எழுதிக்கின்னு வாசனை திரவிங்க, இந்த ஜவ்வாது, புனுகு, கோரோசனை, அக்தர், இந்த நாலு இதுவையும் வந்துட்டு நீங்கள் இந்த பானைக்குள்ளே போட்டுடணும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 பத்து பத்து கிராமு இல்லைனாக்கா அஞ்சு அஞ்சு கிராமுன்ற வாக்கில் வந்து போட்டுக்குங்க. போட்டுக்கின்னு நீங்கள் எழுதுனீங்க பார்த்தீங்களா தகடு, அந்த தகட்டையும் வந்துட்டு இந்த பானைக்குள்ளேயே வந்து போட்டுட்டு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அகல் விளக்கு வந்து வச்சுக்கோங்க. அகல் விளக்கு வந்து ஏற்றி வச்சுக்கின்னு இந்த தீப எண்ணெய் வந்து வரும் பார்த்தீங்களா, அஞ்சு விதமான எண்ணெய் வந்து கலந்த மாதிரி வந்து ஒரு தீப எண்ணெய் வந்து வரும். அந்த தீப எண்ணெயில் வந்துட்டு நீங்கள் கிழக்கு முகமாக அந்த தீபம் எரியிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு முகம் பார்த்த மாதிரி வந்து எரியணும், சரிங்களா? நீங்கள் உக்கார்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு முகம் பா மேற்கு முகமாக வந்து பார்த்த மாதிரி உக்காரணும். அதாவது தீபம் கிழக்கு முகமாக எரியணும், நீங்கள் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உக்காந்தீங்கன்னாக்கா சரியாக போயிடும், சரிங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் பண்ண வேண்டியது வந்து என்னன்னாக்கா, உங்களோட ரெண்டு கையும் கூப்பி உங்களோட நெஞ்சு பகுதியில் வச்சுக்கணும். அதாவது நம்ம சாமி கும்பிடும் போது வந்து எப்படி நிற்போமோ அந்த மாதிரி வந்து வச்சுக்கின்னு இந்த மந்திரத்தை ஓம் ஸ்டீயும் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் எனம சிவா, பக்கத்தில் வந்து பெயர் வசி வசி மம மம வசம் குரு குரு சுவாகா, இந்த மந்திரத்தை வந்துட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எட்டு முறை வந்து சொல்லணும். சரிங்களா? நூற்றி எட்டு முறை வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து சொல்லணும். இது பண்ண வேண்டிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை இந்த ம இந்த மாதிரி நாளில் தான் வந்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இது பண்ணக்கூடிய டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாலை நேரத்தில் வந்து பண்ணணும். அதாவது மா சாயங்காலம் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒன்பது மணிக்குள்ளே வந்து நீங்கள் இந்த வேலையை பண்ணணும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இருபத்தி நாலு நாள் முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா எப்பேற்பட்ட பேரழகியாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பேரழகனாக இருந்தாலும் உங்களையே சுற்றி சுற்றி வருவான், உங்கள் காலடியிலே வந்து கிடப்பான். இது வந்து அனுபவபூர்வமான வந்து உண்மை. சரிங்களா? இப்போது தினமுமே வந்து நான் இந்த மாதிரி வந்து மண்குடுவையில் வைக்கணுமா, தினமுமே வந்துட்டு இந்த மாதிரி கோரோசனெல்லாம் வந்து போடணுமான்னு கேட்டாக்கா தினமும்லாம் வந்து வேணாங்க. நீங்கள் அந்த அகல் விளக்கில் மட்டும் திரியையும் எண்ணெயும் மட்டும் ஊற்றி வச்சுட்டு இது பண்ணுங்கள். இதை முடிச்சுட்டு பின்னாடி என்னங்க பண்ணுறது, இந்த மண்குடுவையை வந்து என்னங்க பண்ணுறது அப்படி கேட்டிங்கனாக்கா காளி கோயிலில் எடுத்துன்னு போயிட்டு இந்த மண்குடுவை வந்து அப்படியே வச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஓடுற ஆற்றுல விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.